சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சேவக பெருமாள் ஐயனார் ஆலய வைகாசி விசாக பிரமோற்சவ விழா கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காப்பு கட்டுதல் மற்றும் கொடியேற்றத்துடன் பத்து நாள் விழா விமர்சையாக துவங்கியது நேற்று ஐந்தாம் நாள் திருக்கல்யாண வைபவம் திருக்கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது முன்னதாக மாலை ஏழு மணி அளவில் மேலதாளத்துடன் பக்தர்கள் முன்னிலையில் ஊஞ்சல் மண்டபத்தில் பூரணை புஷ்கலா உடனுறை ஸ்ரீ சேவக பெருமாள் ஐயனார் ஊஞ்சலில் எழுந்தருளினார் திருக்கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள ஊஞ்சல் மண்டபத்தில் சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவத்தின் முக்கிய நிகழ்வான மாலை மாற்றுதல் நிகழ்வு நடைபெற்றது மாப்பிள்ளை தோழனாக ஸ்ரீ அஸ்ர தேவர் மற்றும் ஸ்ரீ சேவக பெருமாள் ஐயனார் மாலை மாற்றும் உற்சவம் நடைபெற்றது பக்தர்கள் குலவை ஒளி முழங்க மாலை மாற்றுதல் நிகழ்வு சிவாச்சாரியார் செய்து வைத்தனர் அதைத் தொடர்ந்து திருக்கோவில் திருமண மண்டபத்தில் சுவாமி சேவக பெருமாளையனார் எழுந்தருளினார் பக்தர்கள் முன்னிலையில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க ஸ்ரீ பூரணை ஸ்ரீ புஷ்கலை தேவியர் ஆகிய இருவருக்கும் மாங்கல்ய தாரணம் சிவாச்சாரியார்களால் அணிவிக்கப்பட்டது அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு சேவுக பெருமாள் ஐயனார் அருள் பெற்று சென்றனர் விழா ஏற்பாடுகளை தேவஸ்தான கண்காணிப்பாளர் ஜெய் கணேஷ் மற்றும் சிங்கம் புனரி அடைக்கலம் காத்த நாட்டார்கள் செய்திருந்தனர் உமாதவே பசுபே நம உந்திரே மங்கல நமோ நமே நமஸே திரு ്രഹ്മാശു സദാശിവ സന്മാരുദ്രചോദയാ ഹിരണ്യമാവേ ഹിരണ്യവരലായ ഹിരണ്യൂമാരണ്യവരേ അംഗവലേ നമോ നമുക്ക് کتميامن اوم راجا دی راجا پر دی را نه مائی مائی سلام سلام بابا اے منی دی جو سورن نتا برے سوراس اے ہی

i'm Cháu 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 நாளாக துக்கல்யாண வைபவமானது துறை கல்யாண வைபவம் உற்சவமானது இன்றைய தினம் நடைபெறுகிறது அரங்கமாக சுவாமிங்களே சியம்பகாயிஸ்வரசாமி மற்றும் பூரணீ புத்தகினை உணராகிய ஜகநாதகுரேஸ்வர சேவகமூதேனாசாரி ஆலயத்திற்கு வீரரே முரஹேக்கே நாளவேல் முரஹேக்கே கோவிந்த நாம சங்கீர்த்தனம் தாராரி தோ